அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் கருணையாளன். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த காலகட்டத்தில் மூன்று ஆண்டுகளில் ஏழைகளுடைய பசி தீர்க்கக்கூடிய பசியாற்றுவோம் திட்டம் கிட்டத்தட்ட அஹ், நூறுக்கும் மேற்பட்ட கிளைகளில் செயல்பட்டு கொண்டிருக்கு. ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க. குடிசைகளை மாற்றக்கூடிய திட்டங்களில் அழகிய முன்மாதிரி வீடுகள் அப்படின்னு இது வரைக்கும் பத்து வீடுகள் கட்டித்தரப்பட்டிருக்கு. கழிப்பறைகள் இது வரைக்கும் பத்து க்கும் மேற்பட்ட கழிப்பறைகள் வந்து நம்ம கட்டி தந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்கான மிக மிகப்பெரிய ஸ்கீம் அந்த கழிப்பறை திட்டத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். வட்டியிலிருந்து ஒரு மாதத்திற்கு ஒரு பெண்மணியவாது மீட்டெடுக்கணும்னு சஹாபியா பைத்துல் மால் தொடங்கி இது வரைக்கும் இருபது இருபத்தி ஐந்து பேரை நம்ம மீட்டிருக்கோம். சிறைவாசிகளுடைய வீட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நியத்து வச்சு கல்வி உதவி திட்டம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக பெண்கள் பாதுகாப்பு குழுன்னு தொடர்ந்து நோட்டீஸ் வழியாக பிரச்சார விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், விதவைகளுக்காக my family my சிஸ்டர்ஸ்னு மாதாந்திர உதவித்தொகை திட்டம், கல்வி பணிக்காக சஹாபியா ஆன்லைன் மதரசா வழியாக டிப்ளமோ இன் ஹியூமன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல இஸ்லாத்தோடு சேர்த்து கொண்டு செலுத்துறோம். பரப்புரையை நாம் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, எக்ஸ் தளம் மற்றும் நேரடி களப்பரப்புரையை செய்து வருகிறோம். ஆதரவற்றோர் அனாதைகளுக்காக ஹோம்களுக்கான கட்டுமான உதவி திட்டம், அவங்களுக்கு கிச்சன் கட்டி கொடுக்கறது, ஷீட் போட்டு கொடுக்கறது மற்றும் உணவு கொடுக்குறது, இந்த பணிகளை செஞ்சுட்டு வரோம். எழுத்து புத்தகங்களுக்கு சஹாபியா பப்ளிகேஷன்ஸ் ஆரம்பிச்சு இது வரைக்கும் நம்ம மூன்று புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், கைவிடப்பட்டவர்களுக்காக அன்னை கதீஜா ரிஹாபிலிட்டேஷன் சென்டரை நாம் தொடங்கி அதற்கான வேலைகளை செய்யணும்னு நியத்து வச்சு பணிகள் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் ஆரம்பிக்கணுங்கிறது நோக்கம். இவற்றையெல்லாம் இறைவன் நம்மை கொண்டு இந்த மூன்று ஆண்டுகளில் வேலை வாங்கினான் என்பதில் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.